அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் ஏழாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஐந்தாவது நிகழ்வு துவங்குகிறது. இந்த நிகழ்வு திருக்குறள் திருக்குறள்ல வந்து நாம் தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாவது திருக்குறளையும் கள் உண்ணாமை என்ற அதிகாரத்தில் மூன்றாவது திருக்குறளையும் சிந்திக்க இருக்கிறோம். இந்த நிகழ்வை இணைய மொழியாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும், இணையம் இருக்கக்கூடிய அனைவருக்கும் வாழ்த்துக்கள் பாராட்டுகளை சொல்லி இந்த நிகழ்வை நாம் துவங்குகிறோம். ஈன்றால் ஈன்றால் முகத்தேயும் இன்னாதல் என் மற்று சான்றோர் முகத்து களி என்று பேசுகிறார் வள்ளுவர். களி அப்படின்னு நம்ம பார்க்கும்போது மகிழ்தல் அப்படின்றது இருக்கலாம். அதாவது இந்த கள் உண்பவர்களை பற்றி பேசுகிறார், மது அருந்துபவர்களை பற்றி பேசுகிறார். இந்த மது அருந்துபவர்கள், அதாவது நம்ம காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு என்ற ஒரு பழமொழி இருக்கிறது. இந்த அப்பனா என்ன அர்த்தம்னா, தன்னுடைய குழந்தை ஆணோ பெண்ணோ அவங்க வந்து ஒரு என்ன சொல்றது, எல்லாருமே ஐன்ஸ்டீன் ஆயிட முடியாது, எல்லாருமே அப்துல் கலாமாக மாற்றிவிட முடியாது, எல்லாமே ஸ்டீவ் ஜாபாக மாறிவிட முடியாது. அப்பனா ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தனி குணங்கள் இருக்கும். இப்ப உயரத்தில் தான் இருக்க வேண்டும், மக்களால் போற்றப்பட வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அவர் சாதாரண மனிதர்களாக இருக்கலாம். இப்ப அழகனாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, அழகன் அழகியாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் பெற்றோருக்கு அவருடைய குழந்தைகள் தான் சிறந்தவர்கள். அப்படிப்பட்ட அந்த பெற்றவர்கள்ல தாய் வந்து தன்னுடைய குழந்தைகள் மேல இன்னும் பா பாசம் வைத்திருக்கக்கூடியவர். அந்த தாயே கே வருத்தம் துன்பத்தை அளிக்கக்கூடியது எது அப்படின்னா, இந்த கல் தன்னுடைய குழந்தை மகன் மகள் தன்னுடைய வாரிசு போதைப் பொருளுக்கு அடிமையாக இருக்கிறார்கள் என்பது ஒரு துன்பத்தை தரக்கூடியதாகும். வள்ளுவர் என்ன சொல்வார், வள்ளுவர் எப்ப தாய் மகிழ்வாள்? ஈன்ற பொழுதில் மகிழ்வாள். பின்னாடி சான்றோன் என கேட்கும் போது ஈன்ற பொழுதை விட சிறப்பாக மகிழ்வாள்.
ஈன்ற பொழுது மகிழ்ந்த தாய், வளரும் போது மகிழ்ந்த தாய், அவன் குடிக்க அவன் ஒரு குடிகாரன், அவன் போதைப் பொருளுக்கு அடிமையாயிருக்கிறான் என்று சொல்லும் போது அவளுக்கு அது நரகமாகவே அமையும், அவ அது வந்து ஒரு துன்பமாகவே அமையும் என்று வள்ளுவர் சொல்கிறார். ஆனா காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு என்று சொன்ன அந்த இதுல இப்படிப்பட்ட தாய் ஒரு தன்னுடைய மக குடிக்கக்கூடிய ஒருவனை கண்டு, தன்னுடைய மகனை கண்டு அஹ் துன்பம் கொள்கிறாள் என்றால், இவனோடு சம்பந்தமே படாத சான்றோர். சான்றோர்கள்னா ஒரு ஆஹ் அல ஒரு வரையீடு வச்சிருப்பாங்க, இது இப்படித்தான் இருக்கணும், இது இப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு வரையீடு வச்சிருப்பாங்க. அந்த வரையீட்டின்படி மற்றவர்களை எடை போடக்கூடிய அந்த ஆஹ் சான்றோர்கள் ஒரு குடிகாரனை, ஒரு போதைப் பொருளுக்கு அடிமையானவனை எப்படி ஏற்றுக்கொள்வார்கள்? அவர்கள் எப்படி அவர்களை கண்டு ஆஹ் ஒரு மகிழ்வார்கள் என்று இங்கே ஆஹ் வள்ளுவர் கேட்கிறார். ஒரு தாயே குடிப்பவர்களை, குடிகாரனை ஏற்றுக்கொள்ளவில்லை என்னும் போது சான்றோர்கள் ஏற்றுக்கொள்வார்களா? சான்றோர்கள் அவர்களை ஒரு பொருட்டாக மதிப்பார்களா என்ற கேள்வியை வள்ளுவர் இங்கே வைக்கிறார் என்று சொல்லி இந்த சிந்தனையை இங்கே நிறைவு செய்கிறேன்.